எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Foodma Samayal. இன்றைக்கி Foodma Samayal என்ன சமையல்னா, சமையல்லாம் எதுவும் இல்லை, அடிக்கிற வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு ஒரு சர்பத் ரெசிபியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. சர்பத்து நொட்டி நீங்கள் கடையில் வாங்கி நம்ம சிரப்பெல்லாம் சேர்த்து பண்ணுறோன்னு நினைக்க வேணாம். நம்ம வீட்டிலே பண்ண போகிறோம். 2 எலுமிச்சம்பழமும் கொஞ்சம் செம்பருத்தி பூவையும் எடுத்து இந்த சர்பத் ரெசிபி எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோவை முழுமையாக பாருங்கள், சின்ன வீடியோ தான். இப்போ இந்த சர்பத் ரெசிபிக்கு நம்ம செம்பருத்தி பூ தான் எடுத்திருக்கோம். செம்பருத்தி பூவை வந்து ஃபஸ்ட்டு நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். அதாவது செம்பருத்தி பூவுக்கு பின்னால் பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையாக பூச்சி இருக்கும். அதையும் சுத்தம் பண்ணி எடுத்துட்டு நடுவில் உள்ள மகரந்தத்தையும் கிள்ளி எடுத்ததுக்கப்புறம் சின்ன சின்ன இதழ்களாக நம்ம கிள்ளி ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கோம், அதில் சேர்த்துடலாம். இப்படி இருக்கிற எல்லா பூக்களையுமே பின்புறமாக சுத்தம் பண்ணி எடுத்துட்டு முன்புறம் உள்ள மகரந்தத்தையும் கிள்ளி எடுத்துட்டு ஒவ்வொரு இதழ்களையாக இந்த தண்ணியில் வந்து சேர்த்துருங்க. இப்போ நமக்கு செம்பருத்தி பூக்கள் எல்லாத்தையுமே நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துட்டோம். அடுத்து இதை வந்து ஒரு கண்ணாடி ஜாரில் வந்து நான் போடுறேன். இப்போ வெது வெதுப்பான ஒரு கிளாஸ் அளவு தண்ணீரை வந்து நம்ம இதில் சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா ஒரு 30 நிமிஷத்தில் சர்பத்தோட சிரப்பு வந்து கலர் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். நீங்கள் உடனே இன்ஸ்டண்ட்டாக பண்ணணுன்னா கொதிக்கிற தண்ணியில் இந்த செம்பருத்தி பூவை போட்டு வைங்க. அடுத்த ஒரு 5 நிமிஷத்துலேயே உங்களுக்கு கலர் கிடச்சிரும். ஆனால் கொதிக்கிற தண்ணியில் போடும்போது இந்த இதழ்கள் வந்து வெந்து கொஞ்சம் வலுவழுப்பான தன்மையாக இருக்கும். ஆனால் இந்த ஸ்லோ ப்ராசஸில் பண்ணிங்கன்னா அந்த ஃப்ராக்ரன்ஸோடு நமக்கு இந்த சர்பத் கிடைக்குங்க. இப்போ நமக்கு 30 நிமிஷம் ஆயிடுச்சு. கலர் வந்து சர்பத் வந்து கலர் வந்து நமக்கு பாருங்கள் சூப்பராக நல்லா சிகப்பு நிறத்தில் கிடச்சிருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து 2 எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 ml அளவு இருந்துச்சு. சுகரோட அளவு பார்த்திங்கன்னா முன்ன பின்ன போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி 3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிகை அளவு உப்பு போட்டிருக்கேன். நான் ஐஸ் கட்டிகள் எதுவும் சேர்க்கலை, குளிர்ந்த தண்ணியே சேர்த்து இதை நல்லா அடிச்சுட்டு வந்துடலாம். இப்போ நமக்கு lemon juice வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம செம்பருத்தி பூவோட அந்த சிரப்பை வந்து சேர்த்துருங்க. இது ரெண்டையும் நல்லா கலந்து கொடுத்துட்டு தேவைப்பட்டால் நீங்கள் ஐஸ் கட்டிகள்லாம் சேர்த்து நல்லா சில்லுன்னு இந்த சர்பத்தை வந்து சர்வ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மெத்தடில் இந்த சம்மருக்கு இந்த சம்மர் ட்ரிங்க்ஸை வந்து வீட்டில் ரெடி பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, ஃபுட்மா சமையலோட ரெசிபியெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.